அண்மை செய்தி. தன்மானம் காக்க சிலருக்கு பாடம் புகட்ட வேண்டும் என Congress M P Manickam Tagore X தளத்தில் பதிவொன்றை வெளியிட்டிருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது மூத்த துணை ஆசிரியர் ஜோ மகேஸ்வரன். ஜோ மகேஸ்வரன், முழு விவரங்களை வழங்கலாம்.
அபிராமி, காங்கிரஸ் கட்சியினுடைய விருதுநகர் நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினர் manickam tagore தொடர்ந்து திமுக திமுகவினுடைய தகவல் தொழில்நுட்ப அணி ஐடி விங்க கடுமையாக விமர்சிச்சுட்டு வர்றார். ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்று தொடர்ந்து அவர் பேசிட்டு வர்றார். இந்த சூழல்ல இன்றைக்கு இந்த முறை மதுரை வடக்கு தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் தான் நிற்க வேண்டும் என்று அன்பு தலைவர் காங்கிரஸ் உடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே சொல்றாரு. அவரிடம் கோரிக்கை வைப்பேன், தன்மானம் காக்க சிலருக்கு பாடம் புகட்ட வேண்டும், அதிகார திமிருடன் இருந்தால் தோழமை கட்சிகள் அமைதியாக இருக்கும் என்கிற காலம் முடிந்து விட்டது என்று சொல்லியிருக்கார். அதற்கு பின்னால ஒரு நாளிதழ் செய்தியை அதை டேக் பண்ணி தான் இப்படி manickam tagore சொல்லியிருக்காரு. அந்த நாளிதழ் செய்தியில என்ன வந்திருக்கு அப்படின்னா, மொழிப்போர் தியாகிகள் வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம் திமுக அதிமுக சார்பில் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி தமிழ்நாடு முழுக்க நடத்தப்படும். அப்படி மதுரையில திமுக சார்பில் மொழிப்போர் தியாகிகளுடைய வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம் மதுரையில் நடந்துச்சு. அந்த கூட்டத்துல மதுரை வடக்கு தொகுதியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினரும் திமுகவுடைய மாநகர் மாவட்ட செயலாளருமாக இருக்கிற கோ தளபதி தளபதி தான் பேசியிருக்காரு. நாங்க திமுக இல்லை என்றால் india கூட்டணி என்பதே இல்லை, மு க ஸ்டாலின், மம்தா பானர்ஜி, அகிலேஷ் யாதவ் இவர்கள் இல்லை என்றால் இந்த கூட்டணியே இல்லை. ஆனா காங்கிரஸ்ல சில பேர் இருக்காங்க, அவங்க பேரை சொல்ல எனக்கு என்ன பயம் அப்படின்னு சொல்லிட்டு manickam tagore, ஜோதிமணி போன்றோரை தான் சொல்கிறேன். அவர்கள் எம்பி ஆகி விட்டார்கள். அவர்கள் இந்த தேர்தலில் யார் எம்எல்ஏ ஆனால் என்ன, ஆகாவிட்டால் என்ன என்று அவர்கள் இஷ்டத்துக்கு ஆட்சியில் பங்கு வேண்டும், அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்றெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. தலைமையினுடைய குரலுக்கு மாறாக இவர்கள் பேசிட்டு இருக்காங்க. ஆனா தலைமை அவர்களுக்கு அடுத்த முறை சீட்டே கொடுக்காது. அதனால நம்மால என்ன காரியம் செய்யணும்னா, நம்ம நான் எதுக்காக இதெல்லாம் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, நாம் உணர்வோடு india கூட்டணியில் இருக்கிறோம். ஆனா அந்த கூட்டணியை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இருக்கவங்க அப்படி இருக்க மாட்டேங்கிறாங்க. டெல்லியில ஒண்ணு பேசுறாங்க, அதுக்கப்புறம் இங்க வந்து ஒண்ணு பேசுறாங்க. இந்த கூட்டணி இருக்கிறதுக்கு காரணமே திமுக தான் அப்படின்னு தளபதி பேசியிருக்காரு. தளபதி பேச்ச சுட்டி காட்டி தான் இப்போ manickam tagore பேசியிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்ப நீங்க தளபதி பேச்சோட மாணிக்கம் தாகூருடைய எக்ஸ்தலத்துல போட்டிருக்க அந்த பதிவையும் பார்த்தாதான் ஏன் இப்படி ஒரு manickam tagore இப்படி ஒரு கருத்தை போட்டிருக்காரு தெரியும். இப்ப மாணிக்கம் தாகூருடைய கருத்தை மீண்டும் பாக்குறப்ப இந்த முறை மதுரை வடக்கு தொகுதி, ஏன்னா வடக்கு தொகுதியினுடைய திமுகவை சார்ந்த திமுகவுடைய மாநகர மாவட்டத்தில் தளபதி அந்த வடக்கு மதுரை வடக்கு தொகுதியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினராக இருக்கிறார். அவர் தான் காங்கிரஸை சீண்டுகின்ற வகையில பேசியிருக்கிற சூழல்ல இப்ப manickam tagore சொல்றாரு, இந்த முறை மதுரை வடக்கு தொகுதியில காங்கிரஸ் வேட்பாளர் தான் நிறுத்த வேண்டும் என்று கட்சியினுடைய தலைவர் கார்கேவிடம் கோரிக்கை வைப்பேன், தன்மானம் காக்க சிலருக்கு பாடம் புகட்ட வேண்டும், அதிகார திமிரோடு இருந்தால் தோழமை கட்சிகள் அமைதியாக இருக்கும் காலம் முடிந்து விட்டது என்று சொல்றார். காங்கிரஸை திமுகவுடைய மாவட்ட செயலாளர் சீண்டி இருக்கிறார். அதற்கு காங்கிரசினுடைய எம்பி பதில் கொடுத்திருக்கிறார். திமுகவுக்கு ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்காருன்னு இதை பார்க்கலாம். அதுல.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் ஐம்பது பர்சன்ட் வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from four point five lakhs to three crores. Only at G Square. For details call eight nine three nine seven five triple zero nine.